வாழ்க்கையில் ஒரு நல்ல லேண்ட் வாங்கி விவசாயம் பண்ணுறதா உங்களோட லட்சியமா? உங்களுக்காக ஒரு சூப்பரான லேண்ட் பிடிச்சி வந்திருக்கு. அதுவும் வந்துட்டு போர் சர்வீஸோட உடுமலைப்பேட்டைக்கு வடக்க ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் தார் ரோடு ஃபேஸிங்கில் நல்லா சூப்பராக அமைஞ்ச ரெட் சாயில் லேண்டுங்க. ஒரு வீடு கட்டணும்னா முதல்ல அதில் வந்துட்டு போரும் சர்வீஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து அதில் விவசாயம் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு லேண்டை தான் நாங்கள் இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த லேண்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு போர் இருக்குதுங்க. இந்த போரில் வந்து நல்ல தண்ணி, நீங்கள் வந்து வந்து ஓட்டி பார்த்துட்டே வேணாலும் வாங்கலாம். அந்த அளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு லேண்டு. இந்த லேண்டுக்கு ஏற்கனவே வந்துட்டு சர்வீஸ் அப்ளை பண்ணிட்டாங்க தக்கல்ல. ஸோ இது வந்து வரக்கூடிய டைமு நீங்கள் வந்து இந்த லேண்டை பார்த்து அக்ரிமெண்ட்லாம் போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற டைமில் சர்வீஸ் வந்து இந்த காட்டுக்குள்ள இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு, அதை வந்து பண்ணியே கொடுத்துட்றாங்க. ஸோ இவ்வளோ சூப்பராக இந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய லேண்டோட ப்ரைஸ் மொத்தமாக சேர்ந்து 70 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா 1.5 மணி நேரம் ட்ராவலில் இந்த லேண்டுக்கு நீங்கள் வந்துடலாங்க. சரி, பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 45 மினிட்ஸு. திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலில் இந்த லேண்டுக்கு நீங்கள் வந்துடலாங்க. இந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நான் போர் சர்வீஸோட தான் லேண்டு தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த லேண்டை வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் போர் சர்வீஸோட லேண்டே கிடைக்கிறது இல்லை.